மௌலவி அஷேக் தஸ்லீம் ஹலத் அவர்களை அன்போடு நாங்கள் அழைக்கின்றோம்.
எல்லா எல்லாரும் செஞ்சிட்டாங்க.
தஸ்லீம் ஹலத் அவர்களை அன்போடு நாங்கள் அழைக்கின்றோம். இந்த மாணவர்களுக்கான ஆறுதல் பரிசுகளை வழங்கி வைத்து எழுத்தறி போட்டியிலே கலந்து சிறப்பித்திருக்கின்ற மாணவன் அசாம் அஹுசம், மாணவன் அஹுசம் இப்பொழுது வந்து உங்களுக்கான பரிசுகளை பெற்றுக் கொள்ள வேண்டும்.
அந்த பேர்களை கொஞ்சம் முதல் பரிசு
மாணவன் அஹுசம் இப்பொழுது
அதில் எங்க அந்த பரிசை கொடுங்க. அதில் கொஞ்சம் பார்த்து
மாணவன் எம் ஏ எம் சஹுதி அடுத்து வாருங்கள். அடுத்து மாணவன் மாஹில், மாணவன் ஆர் எம் இமாத், மாணவன் மிஷால். இந்த பரிசுகளை வழங்கி வைத்து இந்த ஊரின் மூத்த உலமா அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய மௌலவி ஷேக் தஸ்லீம் இஹ்சானி ஹதரத் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த பரிசுகளை வழங்கி கௌரவிக்க
உணவு வரேன்.
அல்ஹாஜ் முனவர் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இது என்ன போடுவோம்னா அவங்க தம்பி கொடுக்க கொடுத்துருவோம்.
அல்ஹாஜ் முனவர் அவர்களது கரங்களினால் தஹானி ரிஸ்வான் அவர்கள் தமக்கான பரிசில்களை பெற்றுக்கொள்ள விழாமணிக்கு வருமாறு அழைக்கின்றேன். Tahani Rizwan, M T M Yusra, Ahkam Rilwan, Ayesha, Jeeha, Zainab Hana.
ஹசரத் ஹசரத்
Ahsan மௌலவி அவர்கள் உடனடியாக இவ்விடத்துக்கு வருவார். அஹ்சன் மௌலவி உடனடியாக இவ்விடத்துக்கு வாருங்கள்.
ஹசரத் ஹசரத் வரத்தலைங்களா? ஹசரத் கொஞ்சம் வாங்கல. ஹசரத் இது இந்த பேர் யார்? ஹசரத்
இனிஷியல் என்னன்னு கேளுங்களே. ஆயிஷான்னு சொன்னதுல
செசா ஜைனப் ஹனா,
இனிஷியல் என்னன்னு
செஸ்னா ஹனா இருவருடைய பெயர் இடப்பட்டிருக்கிறது. அந்த இருவரும் வாருங்கள்.
இப்படி போனா டைம் லேட் ஆகும்.
ஆயிஷா வண்டிக்கு
தாரு இல்லை இல்லை ஆயிஷா இல்லை ஆயிஷா இல்லை
ஆயிஷா இல்ல, ஷெசா ஷினா ஹனா.
இது யாரு இது யாரு?
அண்ணா வாங்க.
மகசம்.
இதோட நிப்பாட்டிட்டு இது நிப்பாட்டி நிப்பாட்டி எங்கிட்ட இந்த பெர்சன்டேஜ் எல்லாம் கொடுத்துட்டு இதை கடைசியாக
ஓ ஆ ம் ஓ நாங்கள் தான் அதுதானே இது அவர் தந்தாரு கொடுக்கறதில்லை, உங்களை கிட்ட கொடுக்க சொன்னார். சரி, அதை முடிச்சு
இப்பொழுது இதனை வழங்கி வைத்த அல்ஹாஜ் முனவர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது நாங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் அல் ஃபுர்கான் குர்ஆன் மதரசா மாணவர்களின் மீலாது நபி சிறப்பு நிகழ்வின் பரிசளிப்பு வைபவ நிகழ்வை வழங்க இருக்கின்றோம்.
அதில் இப்போ கிட்ட தெரியுங்க நீங்கள் இதை முடியும். நாலு இப்போ தாரு ஃபஸ்ட்டுக்கு வரையும் கொடுப்பீங்க.
முதலாவது பரிசில்களை வழங்கி வைக்க அல் ஃபுர்கான் ஜுமா பள்ளி வாசலின் பிரதம பேஷிமாம், அதே போன்று குர்ஆன் மதரசாவின் முஅல்லிமாக கடமையாற்றிக் கொண்டிருக்கின்ற புத்தளம் பாலாவியை பிறப்பிடமாக கொண்ட அல் ஆலிம் மௌலவி ஷேக் ரிஃபாஸ் முஹாஜிரி ஹஜரத் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன் பரிசில்களை வழங்கி வைப்பதற்காக. அவருடைய திருக்கரங்களினால் தமக்கான சான்றிதழ் மற்றும் நினைவு பரிசையும் நினைவு கிண்ணத்தையும் பெற்றுக் கொள்வதற்காக மாணவன் எம் இதன் எம் ஜயான் அவர்கள் இப்பொழுது விழாமடைக்கு வருமாறு அழைக்கின்றேன். ஜயான். அதனைத் தொடர்ந்து அல்லாஹு அக்பர் எம் ஏ எம் சாஜித் இப்பொழுது விழாமடைக்கு வந்து உங்களுக்கான பரிசில்களை உங்களுடைய அருமையின் ஆசானின் கரங்களினால் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு அக்பர். தொடர்ந்து பரிசில்களை பெற்றுக்கொள்ள எம் ஏ எம் அஹ்னா அவசரமாக.
பரிசு எடுத்தவங்க எல்லாம் இங்களை பக்கத்துக்கு வாங்க, எடுக்காதவங்க இங்களை இருங்க, எடுத்தவங்க இங்களை சைட்டுக்கு வாங்க.
அல்லாஹு அக்பர். அதனைத் தொடர்ந்து எம் என் நுசைப் உங்களுக்கான சான்றிதழ் மற்றும் நினைவு கிண்ணம் நினைவு பரிசில்களை தட்டிச் செல்கின்றார். அல்லாஹு அக்பர். வழங்கி வைத்த பள்ளிவாசலின் பேஷிமாம் அன்புக்குரிய மௌலவி ஷேக் ரிவாஸ் முஹாஜிர் ஹஜ்ரத் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த பரிசில்களை வழங்கி வைக்க நாம் அன்போடு அழைப்பது அல் ஃபுர்கான் மதரசாவின் அதிபர் மௌலவி அஷேக் ஃபைசல் சலாமி ஹஜ்ரத் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். தமது அறிவின் ஆசானின் கரங்களினால் மாணவன் எம் ஆர் முகம்மது தமக்கான சான்றிதழையும் நினைவு கிண்ணத்தையும் அதே போன்று நினைவு பரிசையும் இதோ பெற்றுக் கொள்கின்றார். அல்லாஹு அக்பர். அதனைத் தொடர்ந்து எம் எம் நிஷான் உங்களுக்கான சான்றிதழ்களையும் பரிசல்களையும் பெற்றுக்கொள்ள இதோ வருகின்றார். பரிசுகள் பெறும் வரிசையில் தமக்கான பரிசல்களை பெற்றுக்கொள்ள எம் எம் மாஹின் இதோ.
அல்லாஹ் அக்பர்.
அதனைத் தொடர்ந்து தமக்கான நினைவு கிண்ணத்தையும் நற்சான்று பத்திரத்தையும் சான்றிதழையும் பெற்றுக்கொள்ளும் இவர் ஆர் எம் இமாத்.
இமாத் இமாத்
இமாத், உங்களுடைய கையில் இருக்கும் கிண்ணம் கீழே தயவு செய்து கிண்ணங்களை கீழே போடாமல் பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய சான்றிதழையும் எழுத்துக்கள் அழியாமல் லெமினேட்டிங் செய்து பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். மாணாக்களே, இந்த சான்றிதழ்களை வழங்கி வைத்த பள்ளிவாசலின் உதவி இமாம் குர்ஆன் மதரசா அதிபர் மௌலவி ஷேக் ஃபைசல் சலாமி ஹஜ்ரத் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு பள்ளிவாசலின் உப தலைவர் கௌரவ அல்ஹாஜ் முனவர் ஹாஜி அவர்களை அன்போடு நாங்கள் அழைக்கின்றோம். இந்த பரிசில்களை வழங்கி வைப்பதற்காக தமக்குரிய நற்சான்று பத்திரத்தை பெற்றுக் கொள்ளும் இவர் எம் ஐ இப்லால் அகமது.
இல்லை இல்லை, இங்க இங்க பொம்பளை புள்ள இங்க.
எம் ஐ இப்லால் அகமது. அதனைத் தொடர்ந்து எம் ஆர் அம்ஜத். அதனைத் தொடர்ந்து தமக்கான பரிசில்களை பெற்றுக்கொள்ள பராஜ். அதனைத் தொடர்ந்து தமக்கான பரிசில்களை பெற்றுக் கொள்கின்றார் என் ருசைப்.
ருசைஃப்.
ருசைப்.
ருசைபா ருசைபா ருஸ்தீப்பா
ருஸ்தி ருஸ்தி மாணவன் என் எம் ருஸ்தி இந்த பரிசுகளை வழங்கி கௌரவித்த நிர்வாகத்தின் உபதலைவர் அல்ஹாஜ் முனவர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிர்வாக உறுப்பினர் அல்ஹாஜ் கலீல் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். அல்ஹாஜ் கலீல் அவர்களை
அவரே அடுத்த
சகோதரர் ஜனாப் முகமது நபீல் அவர்களை நபீல் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன். நிர்வாக உறுப்பினர் சகோதரர் நபீல் அவர்கள் அவர்களுடைய கரங்களினால் மாணவி எம் ஜி எம் யும்னா இப்பொழுது உங்களுக்கான யும்னா இப்பொழுது உங்களுக்கான பரிசில்களை தட்டிச் செல்ல வேண்டும். இளம் மாணவி சிரித்த முகத்தோடு தமக்கான சான்றிதழ் பெறுகின்ற காட்சி. இப்பொழுது வாருங்கள், எம் எஃப் எஃப் வாருங்கள். அதனைத் தொடர்ந்த பரிசில்களை பெற்றுக்கொள்ள மாணவி எம் ஏ ஹுமைரா விழா மேடைக்கு வாருங்கள். அதனைத் தொடர்ந்து மாணவி எம் ஆர் மாணவன் எம் ஆர் அஹ்கம்.
நீ யும்னா தான் எடுத்த ஹதரத்? யும்னா சரி.